Sir வணக்கம் sir, welcome to Sri Ambika Cars. நம்ம முன்னே இந்த வண்டி இண்டிகா போட்டிருந்தோங்க. லோ ப்ரைஸில் 76,500 ரூபாய் போட்டிருந்தோம். தம்பி கிரண்குமார் திருவண்ணாமலேருந்து வந்தார். ரேட்டு அவரோட திருப்திக்கு பண்ணி கொடுத்துட்டேன். கஸ்டமர்கிட்ட பேசி அவரே சொல்லுவார், கேளுங்க. அண்ணன் எங்கேருந்து வர்றாரு என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
திருவண்ணாமலையிலேருந்து வரேன்.
அதே மாதிரி அண்ணன் வந்து ஒரு விவசாயி, அக்ரிகல்ச்சரு, அப்பாவோட வந்திருக்காரு. ரெண்டு பேரும் வந்து நம்ம என்ன சொன்னோமோ அது ஓகேன்ற மாதிரி பேப்பர்லேருந்து சரண்டர் பண்ணதுலேருந்து நம்மளே பண்ண சொல்லிட்டாங்க. ரேட் என்ன சார் ரேட்டு சார் கொடுத்தோம் உங்களுக்கு?
நம்ம ரீசனபிளாக ரேட்டு கொடுத்தாரு நமக்கு.
இல்லை, ரேட் சொல்லிடுங்க.
அதனால 75,000க்கு கொடுத்தாரு.
75,000க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்தங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு கமிஷன் டீசல் 1000 ரூபான்னு அண்ணனுக்கு இந்த டீசலோட பைசா 1000 ரூபாய் நம்மளோட கிஃப்டாக கொடுத்துட்டேன்.
டீசல் சொல்லியிருந்தாரு, டீசல் கொடுத்துட்டாரு.
டீசல் கொடுத்தாச்சு. அதால் வந்து தம்பி மேல வளர என்னோட வாழ்த்துக்கள். முதல் வாட்டியாக வண்டி எடுக்கிறாரு. அவரோட ஓன் யூஸ்க்கு வண்டி ஒன்றுனாரு. வண்டி இருக்கிற கண்டிஷன் எல்லாமே இதில் என்னன்னா வண்டி கொடுக்கும்போது டச்சப் பண்ணுற வேலைலாம் இல்லை. தம்பி கோசம் நேற்று இருந்து நேற்று வந்து அட்வான்ஸ் போட்டதில் ஃபுல்லாக டச்சப் பண்ணிட்டு அங்கங்கே டென்ட் கேச்சஸ் இருந்தெல்லாம் கூட கிளியர் பண்ணி கொடுத்தாச்சு. அதே தம்பியோட வண்டி ஓட்டி கூட பார்க்கல, நம்மளை நம்பி ஓகேண்ணா நான் எடுத்துக்கிறேன்னான்ட்டாரு.
அண்ணன் மேலே நம்பி இறங்கியிருக்கிறோம். இதான் எல்லாம் நல்லபடியாக இருக்கும்.
நம்ம சேனலை எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
எல்லாம் நம்பி வாங்க. நான் 2-3 மாசமாக கடந்த பார்த்துட்டே இருக்கேன். எப்படா இண்டிகா வரும் வரும்னு பார்த்துட்டு இருந்தேன்.
அவர் இண்டிகா வெயிட்டிங்கு.
வந்த உடனே சரி இண்டிகா.
வந்த உடனே வந்தார், நேராக அட்வான்ஸ் பண்ணார். உங்களால் மேலே மேலே வளரணும், உங்களால் இந்த வண்டி பற்றி சொல்லுங்கள்.
சரிண்ணா,
நல்லா இருந்துச்சுன்னா என்கிட்ட திரும்ப மீண்டும் வரணும்.
மீண்டும் வரணும் சீக்கிரம். ஒரு 2 வருஷத்துல புது வேற இன்னும் காஸ்ட்லி கார் எடுக்கணும் சீக்கிரம் வந்து.
கண்டிப்பாக எடுப்பீங்க. அப்பா பேருங்க?
கே. ராவணன்.
கே ராவணன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம். விவசாயம்
நல்லா பண்ணுங்க, விவசாயம் பண்ணுங்க.
ஆ.
விவசாயம் தான் நீங்கள் சோறு போடும்.
சரி.
அதால் விவசாயத்தை விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கங்க. 2015 மாடல் இண்டிகா சிங்கிள் ஓனருங்க. 75,000க்கு இந்த வண்டியை ரேட் கொடுத்துருக்கோம். 2015 டிடி இன்ஜின் அது. சரிண்ணா, பார்த்து பத்திரம். ம்
ஃபோன் பண்ணுங்க.
ஆ ரைட், பார்த்து பண்ணுங்க. ஆ நல்லதுண்ணா. அப்படியே சுவிட்ச் ஆன் பண்ணால் ஏசி வரும்.